கர்த்தர் முதலாவதாக ஒரு திரிய அணைகிறது போல நான் அணைய பண்ணுவேன். எதை அணைய பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, நமக்கு விரோதமாய் இருக்கிற மனுஷருடைய கோபத்தை கர்த்தர் எப்படி பண்ணுவாராமா சொல்லுங்களேன்? சாந்தமாய். இது ரொம்ப அவசியமான ஒன்று. பாருங்க, யாக்கோபு என்ன என்ன மாதிரி பயப்படுறான், என்ன மாதிரி பயப்படுறான். ஏசா அவனுடைய கத்திக்கு தப்பு வைக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஏசா வந்து ரத்தத்தை பார்த்து பழகினவன். ஏசா ரத்தத்தை பார்த்து பழகினவன். அவனுடைய வேலையே என்ன வேலை அப்படின்னா வேட்டையாடுகிற வேலை தான். மிருகங்களை பார்த்தா வேட்டையாடுகிற வேலை. அவனுக்கு கத்தி எடுத்து குத்துறது வெட்டுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுவும் தன்னுடைய சகோதரன் மேல அவ்வளவு வெறுப்பு அவனுக்குள்ள இருக்கிறது. ஆனா ஆண்டவர் வந்து முன்னாடி நிற்கும் போது ஏசா கட்டி பிடிச்ச அழுதானாமா. எவ்வளவு பெரிய மாற்றம்! பூதாகரமா நடந்துரும், ஒரு பெரிய வெட்டுக்குத்து இந்த இடத்துல நடந்துரும், பெரிய ரத்த ஆறே இங்க ஓட போகுது, எத்தனை பேர் இன்னைக்கு பலியாக போறாங்களோ தெரியலேன்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த யாக்கோபுக்கு ரத்த ஆறு ஓடலையாமா, அங்க ஒரு கண்ணீர் நதி ஓடிச்சாமாமா. ஆமேன் சொல்லுங்க. என் ஆண்டவர் வந்து நிற்பாரே ஆனால் அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும். நீங்க பெருசா நினைச்சிட்டு இருக்கிற அந்த காரியத்தை நான் நம்புகிறேன், கர்த்தர் ஒரு திரி அணைகிறது போல, ஆமேன், ஒரு திரி அணைகிறது போல உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற மனுஷனுடைய கோபத்தை கர்த்தர் அமர பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்பர் டூ, இரண்டாவதாக ஆண்டவர் நம்மோடு பேசினார். ஆண்டவர் என்ன பண்ணுவாரம்மா, ராஜாக்களுடைய கோபங்களை திரி அணைகிறது போல அணைய பண்ணுகிற கர்த்தர். அரசாட்சியில அரசாங்கத்துல பெரிய முதலாளிகளாய் பெரிய ஆட்களாய் இருக்கிற அந்த கோபத்தை அடக்கிறவராமா. ஆமென். அது கர்த்தருடைய கரத்தினால் அடக்கப்படும். ஆனா யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் தெளிவா பேசுறாரு, நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு விரோதமா இருக்கிற அதிகாரம், உங்களுக்கு விரோதமா இருக்கிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமா இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள், என் தேவன் சொல்லுகிறார், அவர்களுக்கு கொஞ்சம் கூட நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் நினைப்பாரானால் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களுக்குள்ளே இருக்கிற பெரிய தேவன் அந்த மனுஷனுடைய கோபத்தை ஒரு திரி அணைய பண்ணுகிறது போல கர்த்தர் அணைய பண்ணுவதற்கு வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற அந்த கோபங்கள் கண்டிப்பாக தணியப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்பர் த்ரீ, மூன்றாவது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, நானே உன் மேல வச்ச கோபத்தை நான் இந்த மாதம் என்ன பண்ணுவேன்னா அணைய பண்ணுகிற ஒரு கர்த்தர்.
சோ இதை விட மேலானது என்ன வேணும்? இதை விட மேலானது என்ன வேணும்? யாரோ ஒருத்தர் ஆண்டவருடைய கோபத்தினால்தான் இதெல்லாம் நடக்குது. ஆனா இந்த மாதம் நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்க போறீங்க. கர்த்தர் ஒரு ஜெப ஆவினால் நிரப்ப போறாரு. இந்த மாதம் ஆண்டவருடைய கோபத்தை தணிய பண்ணுகிற மாதம். நம்முடைய முன்னோர்கள் செய்த தீமைகள் நிமித்தம் இருக்கிற அந்த கோபத்தை தணிய பண்ணுகிற ஒரு மாதமாய் இந்த மாதம் மாறப்போகிறது. ஆமேன். வெற்றியோட எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாட போறோம். எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். என் சூழ்நிலைகள் எல்லாம் எதிரானாலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஆமேன். எல்லாரும் கரங்களை தட்டி அந்த பாடலை பாடும்போதே அந்த மகிமை உங்க ஒவ்வொருத்தர் மேலும். ஹalleluya, ஹalleluya. சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ. சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ. வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார், வலக்கரம் தாங்குவர் கலங்காதே, வலக்கரம் தாங்குவர் கலங்காதே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் செய்திடு. நான் அறியாதது எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் செய். நான் அறிய நான் அறியாதது எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் செய்திடுவா. மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ. மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ. ஜீவனுள்ள தேவன் இருக்கின்றார், யாவையும் செய்வார் கலங்காதே, யாவையும் செய்வார் கலங்காதே. எனக்குள்ளே கைகளை மேல தட்டி வல்லமை வல்லமை வல்லமை, அந்த மகிமை இந்த மாதம் முழுதும் நடத்துகிற கர்த்தருடைய மகிமை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். சொல்லுவ, எனக்குள்ளே இருக்கிற நான் அறியாதது எனக்கு எட்டாததும் பெரிய காரியம் செய்திடுவார். நான் அறியாததும் எனக்கு எட்டாததும் மான. ஓ, விசுவாசத்தோடு நான் அறியாததும்
எனக்கு எட்டாததும் பெரிய காரியம் செய்து
நான் அறியாததும்
பெரிய
காரியம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். Praise the Lord. ரதங்களையும் குதிரைகளையும் பெரிய பெரிய பராக்கிரமசாலிகளையும் ஒரு திரி அணைகிறது போல அணைய பண்ணுகிற கர்த்தர் இந்த மாதம் எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சகல யுத்தங்களையும் ஒரு திரி அணைகிறது போல நீர் அணைய பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். திருச்சபையிலே இருக்கிற ஆன்லைன் மூலமா இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் மாறட்டும். இந்த மாதம் அவர்களுக்காக ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். இந்த மாதம் கர்த்தருடைய பாதுகாப்பு பிள்ளைகளோடு இருக்கட்டும். குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, பண்ணுகிற பிரயாணம், செய்கிற வேலை அனைத்திலும் கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்கள் பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த மாதம் ஒரு திரி அணைகிறது போல விரோதமாய் எழும்பி நிற்கிற சகல சக்திகளையும் கர்த்தர் நிர்மூலம் பண்ணி, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். அந்த பிரச்சனை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அணைவதாக, அந்த போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் அணைவதாக இப்பொழுது நான் கட்டளை இடுகிறேன். இந்த மாதம், இந்த ஆறாவது மாதம் எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் கொந்தளித்து நிற்கிற அந்த அக்கினிகள், ஏழு மடங்கு கோபங்களினால் சூடேற்றப்பட்ட அந்த அக்கினிகள் அணைகிறதற்கு ஒரு பின்மாரியான மழை, ஒரு பின்மாரியான ஒரு மழை இந்த மாதத்திலே அனுப்பப்பட்டு கர்த்தர் இரக்கம் செய்கிறதற்காக நன்றி. Thank you Jesus. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சி சொல்லணும். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே நீர் வாக்கு கொடுத்தீர். நீ இந்த மாதம் விசேஷமான மூன்று சாட்சிகளை நீ சொல்லுவாய் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்தீர். இந்த மாதம் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு மூன்று சாட்சியாவது, விலையேற பெற்ற சாட்சி, இதுவரையிலும் சொல்லிராத மூன்று சாட்சிகளை நீ சொல்லுவதற்கு ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த ஊழியத்தை தாங்குகிற காணிக்கைகளினாலே தாங்குகிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதம் முழுதும் கர்த்தர் சபையினுடைய தேவைகளை ஆச்சரியமாய் நீர் சந்திப்பீராக. நாங்கள் கட்ட வேண்டிய அந்த கடன் தொகையை சீக்கிரமாய் கட்டி முடித்து ஆண்டவரே சந்தோஷத்தோடு உம்மை மகிமைப்படுத்துகிற நாட்கள் சீக்கிரமாய் வருவதாக. உம்முடைய தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா, ஆமென். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகளை எழுந்திருக்க கூடாமல் ஒருமித்து விழவும் ஒரு திரி அணைகிறது போல அவைகளை அணைக்கிற ஜீவனுள்ள கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்பர் ஒன், முதலாவதாக நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற மனுஷனுடைய கோபம் என்கிற திரியை அணைய பண்ணுகிற கர்த்தர். நம்பர் டூ, அதிகாரம் என்கிற திரியை அணைய பண்ணுகிற கர்த்தர். மூன்றாவது, தேவனுடைய கோபம் என்கிற அந்த கோபத்தை தணித்து இரக்கத்தை நமக்கு பாராட்டி இந்த மாதம் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் கர்த்தர் ஒரு திரி அணைகிறது போல அணைக்க போகிறார். கைகளை தட்டி இது அப்படியே நடக்க போகிறது. ஆமேன். கொந்தளித்துக் கொண்டிருக்கிற ஏழு மடங்கு அக்கினி ஜுவாலைகள் இந்த மாதம் உங்களுக்கு முன்பாக அடங்க போகிறது. கர்த்தர் அவருடைய கரத்தினால் அந்த கொந்தளிப்பை கர்த்தர் அமர பண்ண போகிறார். நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் காண்பீர்கள், ஆண்டவர் உங்களோடு இருப்பார். இந்த மாதம் அதிகமாய் ஜெபித்து நிறைய வேதம் வாசித்து ஆண்டவரோட ரொம்ப நெருக்கமாய் வாழுங்கள். கர்த்தரோட நெருக்கமாய் வாழும்போது இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியாய் அமையும். God bless you. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். திருவிருந்து ஆராதனை இருக்கிறது. தொடர்ந்து திருவிருந்து ஆராதனையில் இருக்கிறவர்கள் நீங்கள் அமரும்படியாய் உங்களை அன்போடு கேட்கிறேன். God bless you. ஆன்லைனில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பார்.